வணக்கம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் ஜவான் ஐயப்பன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார். அதை கண்டித்து எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் மிக மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அவர் இன்று மனவேதனையில் இந்த திமுக அரசு தமிழகத்து விட்டே போகும் வரை நான் என் காலில் செருப்பை அணிய மாட்டேன் என்ற சபதத்தை எடுத்துள்ளார்கள். அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும், அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு நீதி வேண்டும், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீதி வேண்டும் என்ற உறுதியோடு அவர் இந்த சபதத்தை எடுத்துள்ளார்கள். அந்த சபதத்தை நானும் எங்களுடைய மாநில தலைவர் அவரை பின்தொடர்ந்து இந்த திமுக அரசு தமிழ்நாட்டை விட்டு போகும் வரை நானும் செருப்பு அணிய மாட்டேன் என்ற அவருடைய மன உறுதியை ஏற்று நானும் மன உறுதியோடு இந்த திமுக அரசு போகும் வரை நானும் செருப்பு அணிய மாட்டேன் என்று என்னுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை ஜியின் தொண்டனாகியும் தொண்டன் என்ற முறையிலும் அவருடைய தீவிர ரசிகன் என்ற முறையிலும் இந்த சபதத்தை நான் இன்று முதல் நானும் செருப்பு அணிய மாட்டேன். திமுக அரசு தமிழகத்தை விட்டு போகும் வரை நானும் செருப்பு அணிய மாட்டேன். இது எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நான் கொடுக்கும் உறுதி என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.